Hi viewers, welcome to Mummy's Food Island. இன்றைக்கி நம்ம Karunai Kizhangu kola urundai எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். கருணைக்கிழங்கை தோல் சீவிட்டு கழுவிட்டு இது போல் ஸ்கொயர் ஸ்கொயராக வெட்டி இது கூட அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. இது நல்லா கிழங்கு நல்லா வெந்த பிற்பாடு கடைசியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் புளி தண்ணி ஊற்றி அது ஒரு கொதி வந்த உடனே இந்த கிழங்கு துண்டுங்களெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு இது போல் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதும். இப்போ இது கூட நம்ம மசாலா சாமான்லாம் இப்போ மறுபடியும் ஆட் பண்ண போகிறோம். இந்த மசிஞ்ச கிழங்குல கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட்டி போட்டுக்கலாம். மூணு டீஸ்பூன் சோம்புத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன், வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது போல் பொடியாக நறுக்கி வச்சுட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. போடும்போது நல்லா நசுக்கி போடுங்க, இல்லாட்டி போனால் முழுசு முழுசாக இருக்கும். அப்படியே ஒரு ஆறு ஏழு கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். இதே போல் ஆறு ஏழு புதினா இனுக்க இலையை எடுத்து தனியாக அதை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை அதையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டிருக்கேன். உப்பு நீங்கள் சரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது மிக்சி ஜாரில் ஒரு மூணு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை போட்டு அதை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா பெசரி விட்டுட்டு கடைசியாக இந்த பொட்டுக்கடலை பவுடரை இது கூட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். அதை நல்லா இது போல் கிளறி விட்டுட்டு இப்போ நீங்கள் உருண்டை பிடிச்சி ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இதெல்லாம் நல்லா சேர்ந்து வரணும். அவ்வளோதான். இப்போ நம்ம உருண்டை உருண்டையாக பிடிச்சி ஒரு தட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் பக்கத்தில் கடாய் வச்சுருக்கேன். அது எண்ணெய் சூடு ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த உருண்டையெல்லாம் பிடிச்ச உடனே இப்போ ஒரு அஞ்சு ஆறு உருண்டை ஒரு ட ஒரு டைமில் போட்டு இது போல் பெரட்டி பெரட்டி விடுங்க. நல்லா ப்ரௌன் கலராக ஆனதும் எடுத்துடலாம் இதை. இந்த Karunai Kizhangu kola urundai நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், மழை காலத்துலேயும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருங்க. ஒரே டைமில் எல்லா உருண்டையும் போட்டிங்கன்னா எல்லாம் உடஞ்சி போயிடும். அஞ்சாறு தான் போடணும் ஒரு டைமில். ஓகே, இப்போ கருணைக்கிழங்கு கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டதுனால கருணைக்கிழங்கு வச்சு இந்த டிஷ்ஷு செஞ்சுருக்கேன். பாருங்கள், வெளியில் எவ்வளோ கிறிஸ்பியாகவும் உள்ளே எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குது. See you on my next video. Bye bye.